ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது கோவை ட்ரேடர் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம்.
வணக்கம். இன்று ஜூன் 3, 2024. இன்றைய ஷேர் மார்க்கெட் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவில் க்ளோஸ் ஆச்சுங்க. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமாக தான் இருக்கும். பட் ஜொமேட்டோலாம் இன்றைக்கி ஏறவே கிடையாது. இந்த மாதிரி இன்றைக்கி நிறைய ஸ்டாக்ஸ் 5%, 6% ஏறிச்சு. ஆனால் சில பங்குகள் 1%, 2% ஏறிச்சு. ஸோ இந்த மாதிரி பங்குகளை ஹோல்டு பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். பட் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணி தான் ஆகிறோம். ஸோ இன்றைக்கி டாப் நியூஸில் பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் 60% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான் கடந்த ஒரு வருஷத்தில். ஸோ இது வந்து ஒரு பெரிய நியூஸ். Because நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இது ரெக்கமெண்ட் செய்யப்பட்டது. நானும் இதில் பிக் ஹோல்டிங்ஸ் வச்சுருக்கேங்க. ஸோ எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கேன் ட்ரேடே. இந்த வீடியோவில் டாப் 12 ஸ்டாக்ஸை பார்க்க போகிறோம். அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் அண்ட் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் பை பண்ணிக்கிட்டே இருக்கிற 12 முக்கியமான பங்குகள். ஸோ இந்த பங்குகளில் வருஷம் வருஷம் எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எத்தனை சதவீதம் வந்து பை பண்ணியிருக்காங்க, செல் பண்ணியிருக்காங்கன்ற பார்க்கலாம். அதுக்கப்புறம் recent newses, Q4 results and chart பேட்டர்ன்ஸை பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First Dixon technologies limited. இந்த ஒரு கம்பெனியில் 2023இல் மியூச்சுவல் ஃபண்டு 12% ஸ்டேக் வச்சுருந்தாங்க. ஆனால் 2024இல் 18.4%ஆக உயர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட 6% உயர்வு. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 2023இல் 12% ஸ்டேக் வச்சுருந்தாங்க. இப்போது 17.8% வச்சுருக்காங்க. டிக்சன் Q4 results அறிவிச்சிருந்தாங்க. அதில் நெட் ப்ராஃபிட் 24.7% உயர்ந்து year on year consolidated net profit பார்த்தீங்கன்னா 98.5 க்ரோர்ஸாக இருக்குது. டிக்சன் டெக்கோடைய ரெவன்யூ 52% உயர்ந்து சுமார் 4658 கோடி ரூபாயாக இருக்குது. கம்பெனி டிவிடெண்ட்டை அறிவிச்சிருக்காங்க. ஸோ போர்டு அப்ரூவலுக்கு அப்புறம் ரூபாய் 5 டிவிடெண்ட்டாக வழங்குவாங்க.
இது டிக்சான் டெக்கோடைய டெய்லி சார்ட். இந்த கம்பெனி 52 வீக் ஹையெல்லாம் தாண்டி இயர்லி ரெசிஸ்டன்ட் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதாவது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி க்ரியேட் பண்ண ரெசிஸ்டன்ட், அதை டச் பண்ணி இப்போ ஷேர் மேலே போயிட்டுருக்கு. ஸோ இப்போது இதை பை பண்ண வேண்டாம். ஹோல்டு பண்ணுறவங்க 9 டே மூவிங் ஆவரேஜை ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். எப்போ இந்த மூவிங் ஆவரேஜ் கீழே ஸ்டாக் வரானோ அப்போ செல் பண்ணிடுங்க, ப்ராஃபிட் புக் பண்ணுங்கள். நியூ என்ட்ரி எடுக்க வேண்டாம்.
நெக்ஸ்ட்டு எலக்ட்ரானிக்ஸ் மார்ட் இந்தியா. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 8.8% ஸ்டேக் வச்சிருந்த நிலையில் இந்த வருஷம் 16.2% வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட டபுள் பண்ணியிருக்காங்க ஹோல்டிங்ஸை. அதே மாதிரி எஃப்ஐஐஸ் 3.38% வச்சுருந்தாங்க. இப்போது 5% ஸ்டேக் உயர்த்திருக்காங்க. இந்த கம்பெனியோட Q4 results வெளியாச்சு. அதில் ரெவன்யூ 14.5% உயர்ந்து சுமார் 1527 கோடியாக இருக்குது. இது லாஸ்ட் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது 14.5%-ஆக இருக்குது. நெட் ப்ராஃபிட் 12% உயர்ந்து கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் 40 கோடியே 56 கோடியாக இருக்குது குவார்டர் அண்ட் குவார்ட்டரில்.
எலக்ட்ரானிக்ஸ் மார்ட் இந்தியாவுடைய வீக்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு சிமெட்ரிக்கல் ட்ரையாங்கிள் பேட்டர்ன் இருக்குது. இதை ரெண்டு டைம் ரிஜெக்ட் பண்ணி ரெண்டு தடவை சப்போர்ட்டும் எடுத்தாச்சு. ஸோ 212 ரூபா தாண்டி ஒரு பல்ஜான கேண்டில் வரும்போது, கன்ஃபர்மேஷன் கிடைக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். அந்த என்ட்ரி லாங் என்ட்ரியாக இருக்கும். கிட்டத்தட்ட டபுள் ரிட்டர்ன்ஸ் கொடுக்க வாய்ப்பும் இருக்குது. நெக்ஸ்ட்டு welspun corp limited. இந்த கம்பெனியில் மியூச்சுவல் ஃபண்டு 3% ஸ்டேக் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் அதை 6.3%-ஆக உயர்த்திருக்காங்க. ஸோ இந்த பங்குலையும் mutual fund double holding increase பண்ணியிருக்காங்க. அடுத்து எஃப்ஐஐஸ் 7.2% வச்சிருந்த நிலையில் இந்த வருஷம் 10.7%-ஆக உயர்த்திருக்காங்க. இது ஒரு நல்ல உயர்வு. வெல்ஸ்பன் கார்ப் Q4 ரிசல்ட்ஸை அறிவிச்சிருந்தாங்க. அதில் ரெவன்யூ 9.61% அளவுக்கு இயர் ஆன் இயர் க்ரோத் அடைஞ்சிருந்துச்சு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 13% இயர் ஆன் இயர் அதிகரிச்சிருக்கு. டோட்டல் ரெவன்யூ 4461 கோடியாக உயர்ந்து சேல்ஸும் பார்த்தீங்கன்னா 23.45% உயர்ந்திருக்கு. ஸோ இது வந்து வேறு லெவலான ஒரு பர்ஃபார்மன்ஸ். ஸோ இதில் நீங்கள் பை பண்ணி ஹோல்டிங் வச்சா நல்லது. இதோடைய வீக்லி சார்ட்டை பார்ப்போம். இந்த பங்கு 550 ரூபாயில் இருக்குது. 2023உடைய செகண்ட் பேஸில் இருந்து உயர்வை கண்டு கிட்டத்தட்ட டபுள் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துச்சு இந்த ஷேர். ஸோ இப்போ ஒரு சின்ன கன்சாலிடேஷன். ஷேர் இங்கிருந்து ப்ரீச் பண்ணி மேலே போனான்னா இன்னும் டபுள் the returns கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அனலிசிஸ் படி வெயிட் பண்ணுங்கள். ஒரு சின்ன என்ட்ரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் அனலைஸ் பண்ணி என்ட்ரி வைக்கலாம். நெக்ஸ்ட்டு பாரத் பிஜ்லி. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வெறும் 1.3% தான் ஸ்டேக் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் அதை 5.41%-ஆக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் 0.88% வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் 2.3%-ஆக உயர்த்திருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல உயர்வுங்க. லாஸ்ட்டில் Q4 ரிசல்ட்ஸை பற்றி பார்ப்போம். இதோடைய நெட் ப்ராஃபிட் சுமார் 80% லாஸ்ட் இயருடைய Q4 ரிசல்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் கிட்டத்தட்ட 63.46% உயர்ந்திருக்கு.
நெட் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சுமார் 587.47 கோடியாக இருக்குது. ஸோ பாரத் பிஜ்லி ஆல்ரெடி நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த நிலையில் இப்போவும் நல்லா உயர்வாக கொடுத்துட்ருக்கான். இதை பார்த்தீங்கன்னா 2007இல் இவன் ஃபிக்ஸ் பண்ண ஹையை 2024இல் தான் ப்ரீச் அவுட் கொடுத்துருக்கான். இப்போது ஒரு சின்ன ரீடெஸ்டிங் மாதிரி இருக்கான். ஸோ இந்த இடத்துல டெய்லி சார்ட்டில் ஒரு ரிவர்சல் தெரியும் போது பை பண்ணலாம். Because இந்த நிறுவனத்தில் எஃப்ஐஐஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பணத்தை போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு சேர போடும்போது கண்டிப்பாக இதோடைய பாசிட்டிவ் க்ரோத்தை வச்சு தான் போடுவாங்க. ஸோ நமக்கு அனாலிசிஸ் தெரியாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம். Next HEG limited. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 2023இல் 1.24% ஸ்டேக் வச்சுருந்தாங்க. 2024இல் பார்த்தீங்கன்னா 23 டு 24 கம்பேர் பண்ணும்போது அது 6.5%ஆக உயர்ந்திருக்கு. எஃப்ஐஐஸ் 6.25% வச்சுருந்தாங்க. ஸோ இவங்களோட ஹோல்டிங்ஸில் ஒரு பெரிய ஏற்றம்லாம் இல்லை. Next star cement. இதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 5.9% ஸ்டேக் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போது 6.1% வச்சுருக்காங்க. ஸோ இது நல்ல உயர்வு தான். இதில் எஃப்ஐஐஸ் வேறு லெவலில் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 0.6% ஸ்டேக் இருந்த கம்பெனியில் இப்போ 1.52%ஆக அவங்க ஸ்டேக் வச்சுருக்காங்க. அயன் எக்ஸ்சேஞ்ச் 8% ஸ்டேக் மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருந்த நிலையில் இப்போது 10ஆக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் 1.9%த்தை 5.6%ஆக உயர்த்திருக்காங்க. சுமார் 4% ஸ்டேக் அதிகமாக வாங்கியிருக்காங்க iron foreign institution investors. Mastek limited 0.96% இருந்த ஸ்டேக்கை 2.1%ஆக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் 1% உயர்த்தி 14.45%ஆக வச்சுருக்காங்க. பேஸ் ஆஃப் இந்தியா 2.73% இருந்த ஸ்டேக்கை 3.43%ஆக உயர்த்திருக்காங்க. எஃப்ஐஐஸ் 2.9ஆக இருந்ததை 4%ஆக உயர்த்திருக்காங்க. ஸோ அடுத்தது பிசர் அண்டு டிம்கென் இந்தியா. டிம்கென் இந்தியாவில் 11.29% தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் சுமார் 9% அதிகரித்து 20.43%ஆக வச்சுருக்காங்க. இது ஒரு மேசிவான ஸ்டேக் இன்க்ரீஸ். ஸோ டிம்கனை வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ட்ரி வரும்போது என்ட்ரு ஆகி நல்ல ப்ராஃபிட் எடுங்க. ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் 3.95% வச்சிருந்த நிலையில் 3% ஸ்டேக்கை உயர்த்தி 7.2%ஆக வச்சுருக்காங்க. பிசர் 5.96%ஆக இருந்தது 7.7ஆக மாற்றிருக்காங்க.
எஃப்ஐஐஸ் 2.8ஆக இருந்த ஸ்டேக்ஸை 3.3ஆக உயர்த்திருக்காங்க. இதுவும் ஒரு நல்ல ஏற்றம். சுமிட்டா கெமிக்கல்ஸ், அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 3.19% ஸ்டேக்கை ஹோல்டு பண்ண நிலையில் இந்த இயர் 4.33% வச்சுருக்காங்க. எஃப்ஐஐஸ் 2.4ஆக இருந்த ஹோல்டிங்ஸை 2.7ஆக உயர்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா first 12 stocks mutual funds and FIIs அதிகமாக பை பண்ணது. ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணி உங்களுக்கு ஓகேன்னு பட்டா என்ட்ரி எடுங்க. Thanks for வாட்சிங். இந்த மாதிரியான நியூஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.